ஹாய் காய்ஸ், இந்த மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ். இது இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் காட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தெட்டுக்கு எழுபத்தஞ்சு திக்னஸ் வந்து எட்டு இன்ச்சு திக்னஸ் மேலே கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா சூப்பர் சாஃப்ட்டும் இலவம் பஞ்சும் சேர்த்து வச்ச மாரி கேட்டிருக்காங்க. கீழே வந்து ஒன் இன்ச்சுக்கு சூப்பர் சாஃப்ட்டும் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு டூ இன்ச்சு திக்னஸ்க்கும் போட்டு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரிங்கு வந்து பாக்கெட் ஃப்ரிங்கு போட்டு ஒரு பக்காவாக பெட்டு ரெடியாகி வந்துருச்சுன்னு பாருங்கள். பேக்கிங்க்கு அடுத்தது அனுப்பி விட்ருவோம் கரூருக்கு. இது நாளைக்கு டெலிவரி ஆயிரும். இந்த பெட்டு டெலிவரி ஆகி கஸ்டமர் பார்த்துட்டு எங்களுக்கு கூப்பிடுவாங்க. என் பையன் இது இதுமாரி இந்த இலவம் பஞ்சு spring mattress, super soft mattress இலவம் பஞ்சில் ஏதோ கொண்டாந்தா இந்த பெட்டு வந்தால் வந்தால் போதும். வந்துட்டு ஒடியாந்து மேலே ஏறி குதியும் குதிப்பான். குதித்து பார்த்துட்டு எப்படிக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பெட்டு அனுப்புவோம். வந்தால் அந்த பெட்டு வந்தால் வந்துடுவான், வந்து விளையாடுறதுக்கு வந்துடுவான் அந்த பெட்டை பார்த்ததுமே. இதேமாரி உங்களுக்கும் பெட்டு வேணால் எங்களுக்கு கண்டக்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி பெட்டு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கும். இதேமாதிரி பெட்டு உங்களுக்கும் மற்றவங்களுக்கு வேணால் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா இலவம் பஞ்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸில் சொல்லுங்கள். இதேமாதிரி பெட்டு நாங்களும் செஞ்சு கொடுப்போம். இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா கரூர் பக்கத்தில் சிவகிரியில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாங்கள் ஸ்டாக் வச்சிருந்த பெட்டு இது. இது குயின் சைஸு அறுபதுக்கு எழுபத்தஞ்சி. இது வந்து திக்னஸ் வந்து டென் இன்ச்சு திக்னஸ் ஆர்டர் கேட்டிருந்தாங்க. உடனே கேட்டதுனால அது கரூர் போகிற வழியில் அப்படியே டேரக்ட் டெலிவரி கொடுத்துட்டு வந்துட்டோம் இந்த பெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திக்னே இலவம் பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு இன்ச்சு திக்னஸும் சாரி நாலு இன்ச்சு திக்னஸும் ஃப்ரிங்கு வந்து பாக்கெட் ஃப்ரிங்குனால அது சிக்ஸ் ஃபைவ் இன்ச்சு திக்னஸும் இருக்கும் உங்களுக்கு.